எல்லாருக்கும் வணக்கம். Tamil School சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Tamil School மோகன்குமார் பேசுகிறேன். நம்ம Railway வேக்கன்சிக்கான ஒரு ஷார்ட் நோட்டீஸ் பார்க்க போகிறோம். இது ஷார்ட் நோட்டீஸ் தான் விட்டுருக்காங்க. ஆனால் மேக்ஸிமம் எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் விட்டுருக்காங்க. நம்ம Railway ரெக்ரூட்மெண்ட் கேலண்டரில் சொல்லியிருந்த மாதிரி வந்து செப்டம்பர் மந்த்துக்கான என்டிபிசிக்கான சென்ட்ரலைஸ்ட் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஷார்ட் நோட்டிஃபிகேஷனில் மேக்ஸிமம் எல்லா டீட்டெயில்ஸுமே கவர் ஆகிருக்கு. இந்த என்டிபிசின்றது நான் டெக்னிக்கல் போஸ்ட் கிராஜுவேட். இது வந்து அண்டர் கிராஜுவேட்டுக்கும், அதாவது டுவெல்த்துக்கும் கிராஜுவேட் முடித்தவங்களுக்கான வேக்கன்சி விட்டுருக்காங்க. அதை நாம் பார்க்க போகிறோம். நம்ம Tamil School யூடியூப் சேனலோட டெலிகிராம் பேஜ், வாட்ஸ்அப் பேஜ், ஃபேஸ்புக்கில் எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. அதே மாதிரி கண்டினியூஸாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்ம கண்டிப்பாக வந்து Railway ஜாப் போயிடலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோ என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா வந்து ஷார்ட் நோட்டீஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நோட்டீஸ் பார்த்தீங்கன்னா Government of India, Ministry of Railways, Railway Recruitment Board, centralised employment notice number five and six. Five வந்து டிகிரி முடித்தவங்களுக்கு, சிக்ஸ் வந்து டுவெல்த்து கேட்டகரிக்கு. Recruitment of non technical popular category graduate and under graduate post. Applications are invite from eligible candidates for the following post: N T P C twelfth category and degree category. Degree category பார்த்தீங்கன்னா centralised five twenty twenty four, டுவெல்த்துக்கு centralised six twenty twenty four. Important dates அதில் வந்து ஓப்பனிங் டேட் ஆஃப் அப்ளிகேஷன், இது யாருக்குன்னா வந்து டிகிரி முடித்தவங்களுக்கு, அதாவது graduate post fourteen nine twenty twenty four, அதாவது செப்டம்பர் செகண்ட் வீக்கில் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். அதோட க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா வந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நைட்டு பதினொன்று ஐம்பத்தொம்போதுக்கு க்ளோஸ் ஆகும். என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னா டிகிரி முடித்தவங்களுக்கு வந்து chief commercial cum ticket supervisor, station master, goods train manager, junior account assistant cum typist, senior clerk. So அந்த டிகிரி முடித்தவங்களுக்கான போஸ்டிங் மொத்தமாக வந்து எட்டாயிரத்தி நூற்றி பதிமூணு போஸ்ட். இந்த எட்டாயிரத்தி நூற்றி பதிமூணு போஸ்ட்டில் வந்து யார் யாருக்கு என்னென்ன எவ்வளோ வேக்கன்சி அப்படின்றத வந்து அவங்க வந்து டீட்டெயிலாக வந்து கொடுக்கல. ஆனால் போஸ்ட் வைஸாக வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. அது எப்போ நமக்கு தெரியும்னா இதோட டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகும்போது தான் தெரியும். இதில் முக்கியமானது என்னென்னா வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன். இதில் வந்து கோவிட் வந்ததுனால என்னென்ன கேட்டகரிக்கு ஏஜ் வந்து எவ்வளோ ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்கன்னா முக்கியமாக வந்து one one twenty twenty five அந்த டேட்டில் வச்சு தான் அவங்க வந்து ஏஜை கால்குலேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் போஸ்டிங் பார்த்திங்கன்னா வந்து ஒவ்வொரு கேட்டகரிக்கும் வந்து டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் பண்ணும்போது தான் நமக்கான டீட்டெயிலான போஸ்டிங் தெரியும். பட் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா chief commercial cum ticket supervisor posting வந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு. இது ஆல் ஓவர் இந்தியாவுக்கு எல்லா ஆர்ஆர்பிக்கும் பொருந்தும். இதுக்கான ஏஜ் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஜென்ரல் கேட்டகரிக்கு எயிட்டீன் டு தேர்ட்டி சிக்ஸ். ஏன் அப்படின்னா வந்து கோவிட் வந்ததுனால த்ரீ இயர்ஸை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து தேர்ட்டி சிக்ஸ் அப்படின்னா ஓபிசிக்கு வந்து ஒரு ப்ளஸ் த்ரீ இயர்ஸ் ஆட் பண்ணிக்கங்க, தேர்ட்டி நைன் வரும். எஸ்சிஎஸ்டிக்கு வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆட் பண்ணிக்கங்க, ஃபார்ட்டி ஒன் வரைக்கும் வரும்.
அடுத்து ஸ்டேஷன் மாஸ்டருக்கான போஸ்டிங் பார்த்திங்கன்னா வந்து மொத்தமாக தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. அதுக்கான ஏஜ் லிமிட் வந்து எயிட்டீன் டு தேர்ட்டி சிக்ஸ். அதாவது கிராஜுவேட் போஸ்ட்டு கொடுத்துருக்க எல்லா ஜெனரல் ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா வந்து எயிட்டீன் டு தேர்ட்டி சிக்ஸு. இது ஜென்ரல் கேட்டகரிக்கு. இதோட ஒரு ப்ளஸ் த்ரீ ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓபிசி வரும், அது தேர்ட்டி நைனு. அதோட ப்ளஸ் ஃபைவ் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபார்ட்டி ஒன் வரும், அது எஸ்சி எஸ்டிக்கான கேட்டகரி. ஸோ இந்த டிகிரி முடித்தவங்களுக்கான கேஸ்ட் கேட்டகரி தான் இது. இதோட வேக்கன்சிஸ் பார்த்திங்கன்னா வந்து கூட்ஸ் ட்ரெயின் மேனேஜருக்கு வந்து மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு, ஜூனியர் அக்கௌண்ட் அசிஸ்டன்ட் கம் டைப்பிஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து வேக்கன்சி ஆயிரத்தி ஐநூற்றி ஏழு, சீனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டுக்கு எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு. மொத்தமாக டிகிரி முடித்தவங்களுக்கு வந்து எட்டாயிரத்தி நூற்றி பதிமூணு வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட சேலரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பே லெவல் செவன்த்து சிபிசிலேருந்து கொடுத்துருக்காங்க. அதோட லெவல் பார்த்திங்கன்னா வந்து சிக்ஸ்லேருந்து ஃபைவ் வரையும் வேரி ஆகுது. அதில் சீஃப் கமர்ஷியல் கம் டிக்கெட் சூப்பர்வைசருக்கு வந்து thirty five four hundred, station மாஸ்டருக்கு thirty five four hundred, goods train manager, junior account assistant cum typist, senior cum டைப்பிஸ்ட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி நைன் டூ ஹண்ட்ரட் வந்திருக்கு. இதுக்கான மெடிக்கல் ஸ்டாண்டர்ட் வந்து B two A two A டூன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒவ்வொரு கேட்டகரியை பொறுத்தும் இது உங்களுக்கு வேரி ஆகுது. அப்போ கிராஜுவேட் முடிச்சிங்கன்னா உங்களுக்கான வேகன்சி வந்து மொத்தமாக எட்டாயிரத்தி நூற்றி பதிமூணு. அடுத்து டுவெல்த்து கேட்டகரி பார்த்தோம்னா டுவெல்த்து முடித்தவங்களுக்கு வந்து அண்டர் கிராஜுவேட் போஸ்ட்டில் வருவாங்க. இது நான் டெக்னிக்கல் போஸ்ட்டு. இவங்களுக்கு மொத்த போஸ்ட் பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு போஸ்ட்டு டுவெல்த்து முடித்தவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கான கேட்டகரி பார்த்திங்கன்னா வந்து அவங்க ஏஜ் குரூப் பார்த்திங்கன்னா வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து எயிட்டீன் டு தேர்ட்டி த்ரீ வரைக்கும் கம்ப்ளீட்டாக இருக்கணும். ஸோ தேர்ட்டி த்ரீ வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு. இவங்களுக்குமே வந்து ப்ளஸ் த்ரீ இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க கோவிட்னால. அப்போ ஜென்ரலுக்கு முப்பத்தி மூணு, ஓபிசிக்கு வந்து ப்ளஸ் த்ரீ போட்டிங்கன்னா முப்பத்தி ஆறு வரும். எஸ்சிஎஸ்டிக்கு வந்து ப்ளஸ் ஃபைவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி எட்டு இயர்ஸ் வரையும் உங்களுக்கு ஏஜ் லிமிடேஷன்ஸ் இருக்குது. இந்த டேட்டு முக்கியமாக வந்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினால தான். ஸோ ஆனால் மேக்ஸிமம் வந்து நீங்கள் எல்லாம் அப்ளை பண்ணது எலிஜிபிளாக இருப்பீங்க. இதில் என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து கமர்ஷியல் கம் டிக்கெட் கிளர்க்கு, இதோட பே பேண்ட் பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தொன்று ஏழ்நூறு. இதோட சிபிசி வந்து செவன்த் பே கமிஷன் படி இது தேர்டு சிபிசி. இதுக்கான மெடிக்கல் ஸ்டாண்டர்டு பி டூ. இதோட வேக்கன்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆல் ஓவர் இந்தியா முழுக்க. அடுத்து வந்து அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டு, இதோட பே பேண்டு வந்து டூவு. இதுக்கான சேலரி வந்து பத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம். இதுக்கான ஏஜ் லிமிட்டு ஜென்ரலுக்கு வந்து eighteen to thirty three. So இது எல்லா ஏஜ் லிமிட்டும் வந்து ஜென்ரலுக்கு எயிட்டீன் டு தேர்ட்டி த்ரீ, ஓபிசிக்கு ப்ளஸ் த்ரீ ஆட் பண்ணிக்கோங்க, எஸ்சிஎஸ்டிக்கு ப்ளஸ் ஃபைவ் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தேர்ட்டி சிக்ஸு ஓபிசிக்கு ப்ளஸ் ஃபைவ் போட்டால் thirty eight for S C S T கேட்டகரிக்கு. ஸோ இதில் வந்து போஸ்டிங் பார்த்திங்கன்னா வந்து அக்கௌண்ட்ஸ் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டு வந்து முந்நூற்றி அறுபத்தி ஒன்று, ஜூனியர் கிளர்க் கம் டைப்பிஸ்ட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ட்ரெயின்ஸ் கிளர்க்கு எழுபத்தி ரெண்டு. மொத்தமாக மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தஞ்சு போஸ்ட் இருக்குது. ஸோ இது அப்ளிகேஷன் எப்போ ஓப்பன் ஆகுனா உங்களுக்கு இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதோட க்ளோசிங் டே எப்போ க்ளோஸ் ஆகுனா இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று ஐம்பத்தொம்போதுக்கு நைட்டு க்ளோஸ் ஆகும். இது வந்து இன்னும் ஆர்ஆர்பி வெப்சைட்டில் இன்னும் ஓப்பன் ஆகலை. ஸோ எப்படியும் ஒரு டென் டேஸில் ஓப்பன் ஆகிடும். நீங்கள் அதெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணும்போது அதெல்லாம் கிளியர் அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஆதார் அப்டேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் ஆதார் அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா ஆதார் அப்டேஷனுக்காக வந்து அவங்க ஒரு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே கம்பல்சரி ஆதார் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆதார் அப்டேட் பண்ணலனாலும் உங்களால் எக்ஸாம் எழுத முடியும். பட் எக்ஸாம் சென்டர் போனீங்கன்னா உங்களுக்கு மற்ற டாக்குமெண்ட்ஸ் வெரிஃபை பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகும். நீங்கள் ஆதார் அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் சீக்கிரமாக முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஓபிசி கேட்டகரி உங்களுக்கு வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் எக்ஸாம் போய் அட்டன் பண்ணிங்கன்னா அட்டன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சிபிடி ஒன் முடிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ண அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் கொடுத்தீங்கன்னா அதுக்கு வந்து நானூறுரூவா திரும்ப ரீஃபண்ட் ஆகிடும். For candidates who belongs to S C, S T and ex-servicemen, P W D, female, transgender, minorities or economic backward classes. So அவங்களுக்கு ஃபீஸ் எவ்வளோனா வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. இது நீங்கள் வந்து எக்ஸாம் சிபிடி ஒன் எழுதி வந்தீங்கனாலே உங்கள் அக்கௌண்ட்டுக்கு டூ ஃபிஃப்டி ரீஃபண்ட் ஆகின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆர்ஆர்பி ரீஜன் எல்லாத்தையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு வந்து கிராஜுவேட் போஸ்ட்டுக்கும் டுவெல்த்து கேட்டகரிக்கும் விட்டுருக்குறாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து NTPC யில் ஒரு மார்க்கில் இல்லை அஞ்சு மார்க்கில் மிஸ் பண்ணாங்கன்னா நீங்கள் தாராளமாக இதில் அப்ளை பண்ணி நீங்கள் ஜாபுக்கு போயிடலாம். ஸோ இது நோட்டிஃபிகேஷன் வந்து எம்ப்ளாய்மெண்ட் நியூஸ் பேப்பர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எந்த ஆர்ஆர்பி வெப்சைட்லேயும் நமக்கு வந்து ரிலீஸ் ஆகலை. ஸோ ஒரு டென் டேஸில் வந்து இதோட டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன், அதாவது தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு எவ்வளோ வேகன்சி, அதில் ஓபிசிக்கு எவ்வளோ வேகன்சின்ற மாதிரி எல்லாமே வந்து கிளியராக வந்து ஓப்பன் ஆகிடும். அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் டேட் வந்து ஃபோர்டீன் நைன் டுவெண்ட்டி ஃபோர் கொடுத்துருக்காங்க ஃபார் கிராஜுவேட்டுக்கு. டுவெல்த்து கேட்டகரி பார்த்தீங்கன்னா வந்து NTPC போஸ்ட் வந்து இருபத்தி ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அப்ளிகேஷன் ஓப்பனிங் டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் ஒரு டென் டேஸில் வந்து டென் டேஸ் இன்றைக்கி வந்து டேட் டூ, மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக்குள்ளேயே உங்கள் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் உங்களோட ஆதார் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இது போல் தொடர்ந்து வீடியோ வந்து Tamil School சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா அதிலே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. WhatsApp channel, Telegram channel and Facebook on link இருக்குது. நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி ரெகுலராக ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ எல்லாத்துக்கும் ஆல் the best. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.